පොලිසිය පෝ.
இல்ல இல்ல
புடிச்சா சிக்கல் இல்ல, புடிச்சா கரைச்சல்.
வெளிக்கிட்ட பயணம் வந்து இடைநிறுத்தப்பட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறோம். அதான் கல்லால் எல்லாம் எடுத்து கண்ணாடி எல்லாம் உடைக்க போய் மட்டும் மட்டும் நேரத்தில் வெளிக்கிடுவோம். அதோட யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு முக்கியமான அலுவல் ஒன்று எனக்கு வந்திருக்கு. என்னென்னு சொல்கிறது, இப்போ உடனே யாழ்ப்பாணம் போயிடுமெண்டா கொண்டு போய் சேரண்ட மாதிரி கிடக்கு. ஒன்றுமே செய்யலாது. நாளை விடிய தான் போய் சேர வேண்டியிருக்கு.
இல்ல இல்ல, இவ்வளவு இதாண்டா போலீஸ் வருவா தானே இவர் தெரியும்.
அவர் வெறிக்கா அவருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, பரவாயில்ல.
ஹலோ, நான் டினாண்ட பையன் கதைக்கிறேன்.
ஹலோ பாலனா.
டினாண்ட பையன் ஜெஃப்னா.
கொச்சி கடை கிட்ட சின்ன
என்னன்னா அந்த கொச்சி கடை தாண்டி நிற்கிறோம்.
அண்ணா கண்ணாடியை போட்டு, கண்ணாடியை போட்டு, கண்ணாடியை போட்டு அண்ணா, கண்ணாடியை போட்டு அண்ணா. நீங்க என்ன
இறங்கி வாங்க.
சும்மா பயங்காட்டுறாரு.
இல்லை சங்கர், நீங்கள் இறங்க, எங்களுக்கு உள்ளு வாங்க. நோ நோ தம்பி போலையா, அதை வீடியோ எடுங்க. அப்படியே கல்ல
அப்படி அப்படி கல் வச்சுக்கிறே வீடியோ எடுங்க. அவரை
எடுங்க வீடியோ.
அவருக்கு வெறி வீடியோ எடுங்க. வீடியோ ஃபுல்லா வீடியோ எடுங்க. ஃபுல்லா வீடியோ. எல்லாரும் எல்லாரும் சேர்த்து எடுத்து எல்லாம் ஓடிடுவாங்க. வீடியோ எடுங்க.
இல்ல இல்ல, இறங்க வேணாம்.
புடிச்சா சிக்கல் இல்ல, புடிச்சா கரைச்சல், புடிச்சா கரைச்சல். வீடியோ எடுங்க.
சங்கர் சிக்கலாம் பாரு.
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
நீங்க உள்ளுக்கு வாங்க.
சங்கர் பொறு, சங்கர் பொறு, சங்கர் பொறு.
நீங்க உள்ளுக்கு
ரமணனை கேட்டு கொடு. இல்ல இல்ல, நீங்க கேட்டு கொடு. பொசா கேட்டு கொடு. வெயிட் பண்ணு.
அடி கண்ணாடி.
ஆ,
පොලිසිය පෝ. පොලිසිය පෝ.
இல்ல இல்ல சங்கர் பொறு, சங்கர் கொடுக்காத சங்கர்.
ஓரளவு சாசனம்.
சங்கர் பொறு, குடு சங்கர். உதம் நிப்பாட்டு முதல்ல.
එන්සීසී අපෝ.
போலீஸ் வருதா? போலீஸ் போலீஸ் எனக்கா வாங்கிட்டோ, போலீஸ் எனக்கா, போலீஸ் எனக்கா வாங்கிட்டோ. ஹரி இண்டோ போலீஸ் எனக்கா. அடே அவன் போடுவான்டா கொண்டு.
ஐசி கொடுத்துட்டாரு தானே?
குடுத்துட்டாரு அவரு.
நீ ஐசியை கொண்டு போட்டு அந்த கார் நம்பர் எடுத்தா சரி. இவர் கார் ஐசியை கொண்டு போட்டு அது பிரச்சனை. அவர்கிட்ட அவர்கிட்ட நம்பர், கார் நம்பர்.
பண்ணே.
இந்த ஆளுக்கு நாங்க சொன்ன கேக்குது.
தேவையில்லாத வேலை நீ ஐசிக்கு திரி வெஞ்சி கொண்டு.
அவன் நீ நாளைக்கு தான் வரையில வரையில என்ன
ஆ சொல்லு. அடே நீ போய் இறங்கி போவான்னு சொல்லு. மறியவே காரை நீ போய் மறியான்.
இனி என்ன மறைக்கிறான்?
ஆ, இனிதான் தேவையில்லா வேலை சங்க. ஓ போலீஸ் எடுக்கு.
அவ அவனே அவனே போறான்னு கேளுங்க.
கொஞ்சம் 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 இருங்க பாப்பா, என்ன நடக்குது? இவர் இறங்கிட்டாரோ?
இல்ல, இவர் இறங்கல இல்ல.
பின்பக்கம் தான் விட்டுருக்காரு.
එයා වෙන කොයිද වද්දගෙන ඇවිල්ලා තියෙන්නේ? அது அவற்ற பிரச்சனை. நாங்க அடிச்சிட்டு இருக்கோம், அவர் போய்க்கொண்டிருக்கார். அவரை மறியுங்க. அவர் போய்க்கொண்டிருக்கார், அவரை மறியுங்க. அவர் போகல, அது ஐசி பண்ணிட்டு போற அந்த இவட்ட போல.
அதை ஒன்றும் செய்யல. இவர்ட்டி ஐசி வேற கொடுத்ததுக்கு நாங்கள் என்ன செய்யறது?
இப்போ சம்பவம் என்னென்னா வந்து நாங்கள் பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறோம். பஸ்ஸுக்குள்ளே இருக்க ஒரு கார்கார வந்து அவருக்கு சரியான வரி இந்த பஸ் வந்து தன்னை காரில் இடிச்சிட்டு ரெண்டு மூணு நாள் டிராஃபிக் எல்லாத்தையும் மறித்து ஷர்ட் எல்லாத்தையும் கழட்டி கல்லால் கண்ணாடியை உடைக்க வந்து இப்போ பஸ்காரன் ஐசி எல்லாத்தையும் வந்து வேண்டி கொண்டு போட்டார். இப்போ நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ட்ரி போட போய் கொண்டிருக்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அதே இடத்துல கிட்டத்தட்ட நீர்கொழும்புல கொச்சி கடைக்கு பக்கத்தில் இந்த பஸ் வந்து கண்ண நின்றது. பார்ப்போம் அடுத்தது என்னடா ஆக்க போதாண்டு. அதில் என்ன அவர் வந்து அடிக்க வந்த காட்சிகளை வந்து நீங்கள் இதில் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆளுக்கு வந்து சரியான வரி வரி என்ன வழியாக வந்து ஒருத்தர் மறிக்கலாம் போயிட்டு அதோட பஸ்ஸுக்குள்ளே இருந்த ஒருத்தருமே வந்து நாங்களும் இறங்கையில் பஸ்காரனையும் இறங்கையில். ஏன்னா வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துடும்னு காரணத்தினால ஒருத்தருமே இறங்கையில். இப்போ அடுத்ததாக போலீஸ் நிலையம் நோக்கி தான் பஸ் போகுது. இப்போ திரும்ப பஸ் வந்து வந்த பாதாலே திரும்ப போகுது. என்ன பிரச்சனைன்னா வந்து இப்போ அதை தாண்டி இருக்கிற ஸ்டேஷன் ஒன்றில் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற வேல் போனவன். ஆனால் அந்த ஸ்டேஷனால் இவையில திருப்பி அனுப்பி விட்டது. ஏன்னா வந்து இடிச்சிட்டு நீங்களாம் ஓடி வந்ததுன்னு சொல்லி அவர் கேஸ் போட்டுருவாண்டு. இப்போ இதுக்கு முதல் கொச்சிக்கடை அந்த ஸ்டேஷனில் போய் வேல் கம்ப்ளைண்ட் போடணும், அப்போ தான் அக்செப்ட் பண்ணுவினோம். இப்போ திருப்ப வந்த வழியாலேயே வந்து பஸ் போய்க்கொண்டிருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணம் நோக்கிய பயணம் என்னென்னு சொல்கிறது ஒரு அலைச்சலாக தான் முடிய போது போல இருக்குது. வளமையாக வேலைக்கெல்லாம் கொண்டே நிப்பாட்டிருவினோம். இப்போ திருப்ப வந்த பாதாலேயே போய்க்கொண்டிருக்கு. கொஞ்ச நாளைக்கு கொழும்புல நின்று நாங்கள் நின்று எல்லாம் முடிச்சுட்டு யாழ்ப்பாணம் நோக்கி வலிக்கிட்ட நாங்கள் வலிக்கிட்டேக்க நான் அந்த பயணத்தை வந்து காணொலி பதிவு செய்வோம் என்று யோசிக்கவே இல்லை. ஆனால் இப்போ செய்ய வேண்டிய நிலை வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து வெளிக்கிட்ட பயணம் வந்து இடைநிறுத்தப்பட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறோம். அதாவது நீர்கொழும்புல இருக்கிற கொச்சிக்கடை என்ற பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிறோம். சம்பவம் என்னென்னா வந்து பஸ் போய்கொண்டு கேட்க வந்து ஒரு கார்காரன் வந்து சைட்டால் தட்டிட்டு பஸ்காரன் தான் தட்டினேன்னு சொல்லி வந்து கல்லால் எல்லாம் எடுத்து கண்ணாடி எல்லாம் உடைக்க போய் பஸ்காரன் லைசன்ஸ் ஐசி எல்லாத்தையும் வந்து பறிச்சுட்டு அவர் அந்த இடத்துலேருந்து போயிட்டார். ஆள் எங்கே போயிட்டார் ரெண்டு தெரியவே இல்லை. அதனால் போலீஸில் என்ட்ரி போடுறதுக்கு வந்து அண்ணா போனவர். இப்போ போவைக்கு வந்து அந்த இடத்துலேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போனவர். ஆனால் அந்த இடத்துல குறிப்பிடப்பட்டது வந்து நீங்கள் அந்த பிரிவுக்கு உட்பட்ட இதெல்லாம் கேஸ் போடணும்னுட்டு திருப்ப வந்து இப்போ கொச்சிக்கடை போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்கிறோம். கிட்டத்தட்ட எங்களோட பயணிகளை வந்து எல்லாருமே வந்து இதில் இடைநிறுத்தப்பட்டிருக்கணும். இப்போ என்ன மாதிரி நடக்க போகுதுன்றே தெரியலை. கிட்டத்தட்ட பன்னெண்டரை கிட்டே ஆகுது. இந்த பயணம் போவோமா இல்லாட்டி நாங்கள் எப்படியோ இடைநிறுத்தப்படுவோமா என்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. என்ன நடக்குதுன்றதை அப்படியே தொடர்ந்து பாருங்கள். அப்போ அந்த பிரச்சனை படைக்கு எடுத்த காணொலி ஒரு கொஞ்சம் எடுத்த நான் அதையும் வந்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இதில் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கிறிஸ்மஸ் கண்டபடியாக சோடிச்சிருக்கணும். நாங்கள் பஸ் வந்த பஸ் வந்து அங்கால தான் நிற்கிது. வழக்கு பதிவு செய்கிறதுக்கு வந்து அண்ணையாக்கள் டிரைவர் எல்லாருமே வந்து உள்ளே போயிட்டு வந்து கொண்டிருக்கணும். ரைட், இப்போ வந்து இதில் நிகம்பு போலீஸ் ஸ்டேஷனில் தான் கேஸ் போட்டுக்கிறாராம். திருப்ப நாங்கள் வந்து நிகம்பு நோக்கி எல்லோரும் போக வேண்டியிருக்கு. இந்த பயணம் என்ன மாதிரி முடிய போகுதுன்னு தெரியவே இல்லை. பாவம். இப்போ பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ என்னென்னா வந்து இந்த பிரிவோட தான் ஆக்சிடென்ட் நடந்தது.
சரி, இப்போ இதுக்கு பிறகு என்ன விஷயம் நடந்ததுன்றது வந்து காணொலி வந்திருக்காது.
ஆனால் அவையில் வந்து நீர்கொழும்பு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வழக்கு பதிவு செய்திருக்கணுமா.
என்ன காரணம்னா வந்து திருப்ப நீர்கொழும்புக்கு நாங்கள் போட்டோம்.
இப்போ திருப்ப இதுலேருந்து நீர்கொழும்பு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்.
போய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கன நேரமாக வந்து வாகனம் நின்றது. அந்த நின்ற நேரத்தில் வந்து நான் நித்திர கொண்டுட்டேன்.
அதனால் வந்த வழியிலேயே நாங்கள் ரிவர்ஸாக போக வேண்டியிருக்கு.
அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் என்னென்று கேட்டு அறியக்கூடிய மாதிரி இருந்தால் வந்து நீர்கொழும்பு போலீஸ் ஸ்டேஷனில் வந்த கார் கார் இருக்கிறாரானே அவர் வந்து ஏற்கனவே நீர்கொழும்பு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து இவையல் இடித்து போட்டு நிற்காம போயிட்டோம் என்று வழக்கு பதிவு செய்திருக்கிறார். ஆனால் நடந்த சம்பவம் முற்று முழுதாக அதே இல்லை. அந்த இடத்துல கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து அந்த இடத்துல நின்று நாங்கள் நின்று வந்து போலீஸுக்கு அவசர போலீஸ் பிரிவுக்கு அழைப்புகள் எல்லாருமே பஸ்ஸில் இருந்த எல்லாருமே வந்து எடுத்தவ ஒன் ஒன் நைனுக்கு கோல் எடுக்க வந்து கோல் போகலாம் போயிட்டு அதோட அந்த அரை மணி நேரம் நின்ற நேரத்துலேயும் வந்து அந்த இடத்துல வந்து போலீஸார் வந்து உடனே வரையில வந்து காண முடியாமலே இருக்குது. ஏன்னா ஒரு இடத்துல வந்து இப்படி ஒரு பிரச்சனை நடக்க யாராவது அறிவிச்சு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்துலேருந்து ஆட்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நேரம் அன்றைக்கு வந்து ஒருத்தரையும் வந்து காண முடியாமல் இருந்தது. போலீஸே வரையில. கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் அந்த இடத்துல நின்று நாங்கள் நின்று பிரதேச மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு பெரிய ஒரு டிராஃபிக் ஜாமாகவே ஆயிட்டு இருந்தாலும் வரையில. அப்போ அவையில் அப்படி போய் கேஸ் கொடுத்தபடியாக வந்து திருப்ப போலீஸார் வந்து வாகனத்தை பரிசோதிச்சுட்டு வழக்குகள் பதிவு செய்துட்டு விட்டுருக்கணும். ஏன்டா ஏற்கனவே இவரே வந்து வழக்கு பதிவு செய்துட்டார். இவர் நடவடிக்கையை பார்த்தாலே தெரியும். நடு வீதியில் வந்து டிஷர்ட் எல்லாத்தையும் கழட்டிட்டு ஒரு முழு நிறை வெறியில் வந்து வீதியில் போகிற வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து மறித்து கொண்டு வந்தவர். கூடுதலாக அந்த விபத்து ஏற்படுக வந்து எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே நின்ற நாங்கள் நான் உள்ளுக்குள்ளே நிற்க வந்து எங்களுக்கு தட்டுப்பட்டா வந்து சத்தங்கள் ஏதாவது கேட்டிருக்கும். ஆனால் எதுவித சத்தமே வந்து கேட்கல. சில வேளை இவர் வந்து வேறு இடத்துல வந்து இடிச்சிட்டு இங்கே வந்து பிரச்சனை பண்ணியிருக்கலாம் என்ற ஒரு இது வந்தது. அப்போ ப பஸ் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அப்படியோ வழக்கு எடுத்துகிட்டு விட்டினோம். இப்போ என்ன சிக்கல்னா வந்து அவர்கிட்ட ஐசி எல்லாத்தையும் வந்து இவர் வேண்டிட்டார். இவர் பஸ் ஓடுறதுக்கு கொடுக்குற லைசன்ஸ் ஐசி எல்லாத்தையும் வேண்டின காரணத்தால தான் திருப்ப பின்னால் போக வேண்டி இருக்குது. போனபடியே இப்போ வெயிலோட வந்து அந்த காரில் வந்தாக்கள குடும்பத்தாரம் வந்து அந்த காரில் இருந்திருக்கணும். அப்படி இல்லாட்டி அந்த செய்தி கேட்டு வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கணும். அப்படி வந்த நேரம் வந்து குடும்பத்தாரே அவரை மறிக்க கிட்ட குடும்பத்தாருக்கே அவரை அடிக்கிற நிலைமைக்கு போயினவர். அதில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. ஒருத்தருமே வந்து அவரை வந்து கண்ட்ரோல் பண்ண இல்லாத அளவுக்கு முழுமையான நிதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் அவர் காணப்பட்டார். அவர்கிட்ட செயற்பாடுகள் எல்லாமே இருந்தது. இப்போ இந்த விஷயத்தால் வந்து எக்கச்சக்க பேர் வந்து அந்த நேரம் பாதிக்கப்பட்டவ. இப்போ விடிய கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பஸ் அடிக்க வேண்டி இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட ஆறரைக்கு தான் வந்து யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்தாங்க. ஒரு மாதிரி வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து விட்டினோம். எங்களுக்குமே வந்து சரியான டயர்ட், படுத்து கொண்டு வந்துட்டோம். இப்படி ஒரு சம்பவம் ஒன்று முதல் முறையாக நடந்திருக்கு. அப்படி நடந்ததையும் வந்து நான் அது உங்களுக்கு தெரிவிக்கணுமென்றக்காண்டி தான் இப்படி என்னென்ன விஷயமெல்லாம் நடந்ததை வந்து பகிர்ந்து கொள்கிறேன். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி ஒரு சம்பவங்கள் வரும், அதை எதிர்கொண்டிருக்கிறோம் என்றதை வந்து உங்களுக்கூட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, எல்லாருக்குமே நன்றி.